சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை ஒரு பொருளாக கூட மதிக்காமல், நீ மனுஷன் என்று கூட நினைக்காமல் ஒரு குப்பையை தூக்கிவிட்டு போனால் எப்படி போவார்களோ கண்டு கொள்ளாமல் அப்படி போன உறவை பற்றித்தான் உனக்கு ஒரு உண்மையை சொல்லப் போகிறேன். நான் இருக்கும் பொழுதே பல துரோகங்கள் உன்னை எந்த விதத்தில் காயப்படுத்தி தப்பிக்கலாம், உன்னை எப்படி குறை சொல்லி அவன் நன்றாக நல்லவன் போல் காட்டிக் கொள்ளலாம் என்று யோசித்து கொண்டே தான் உன்னிடம் இருந்தார்களே தவிர உன்னிடம் ஒரு பொழுதும் நேர்மையாக இல்லை. புரிகிறதா? இப்படிப்பட்ட உறவு உன் வாழ்க்கைக்கு அவசியமா? ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்க்கை துணையை பற்றி யோசிக்கிறார். அதாவது போன வாழ்க்கை துணை அது உன் அருகில் இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன? போன எந்த ஒரு பொருளை பற்றி இனிமேல் நான் யோசிக்காதே என்று சொல்வேன். அப்படி இருக்கும் பொழுது இவ்வளவு பெரிய துரோகியை நீ இன்னும் நினைத்து கொண்டே இருக்கின்றாயா? உனக்கு தெரியுமா நீ எவ்வளவு வெகுளியாக இருந்திருக்கின்றாய்? கண்மூடித்தனமான நம்பிக்கையை எப்படியெல்லாம் வைத்திருக்கின்றாய்? நம்முடைய உறவுதானே நமக்கு எந்த துரோகமும் செய்யாது என்று நினைத்தாய். ஆனால் அது போலவா நடந்தது? இல்லை. உன்னை எல்லா விஷயங்களிலும் உன்னை சந்தர்ப்பத்தை உருவாக்கி உன் மீது தப்பு உள்ளது என்று பொய்யை சொல்லி அவர்கள் உன்னிடம் இருந்து விலகி விட்டார்கள். காரணம் என்ன சொல்கிறார்கள்? நீ தப்பு செய்தாய், அதனால்தான் உன்னிடம் இருந்து விலகி சில விஷயங்களுக்கு காரணமே தெரியவில்லை. நீ என்ன தப்பு செய்தாய் என்று கூட உனக்கு தெரியவில்லை. சரிதானே? உன்னுடைய உரிமை உண்மை கிடையாது. உண்மையான உறவும் எப்பொழுதும் அடுத்த மனதை காயப்படுத்தாது. உன்னுடைய மனதை காயப்படுத்தி போன உறவை எந்த ஒரு நொடியும் யோசிக்க வேண்டாம். அது திரும்பி வந்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். நான் ஒன்றை மட்டும்தான் சொல்வேன், உனக்கு போன உறவு திரும்பி தருகிறேன் என்று நான் சொல்லவே மாட்டேன். இப்பொழுது அது தானாக திரும்பி வந்தால் கூட உனக்கு அதன் மீது சந்தேகம் இருக்க வேண்டும், தவிர முழு நம்பிக்கை இருக்கக்கூடாது. எப்பொழுதும் ஏன் போனதை பற்றி யோசிக்கிறீர்கள்? நமக்கு ஏற்ற வாழ்க்கை அமையும் என்ற நம்பிக்கையில் என்ன உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சாதிக்கலாம் என்ற ஒரு முடிவை எடுத்து அந்த ஒரு ஞாபகத்துடன் உங்கள் வாழ்க்கையில் நகர்த்துங்கள். எப்பொழுதும் யாருடையாவது துணை வேண்டும் என்று நினைக்க வேண்டாம். உன்னுடைய துணை யார் தெரியுமா? நீதான். உனக்கு எந்த ஒரு ஆபத்தாக இருந்தாலும் எந்த ஒரு கவலையாக இருந்தாலும் முதலில் முடிவெடுப்பது உன் மனம்தானே தவிர வேறு யாரும் கிடையாது. உனக்கு ஏதாவது கவலை வந்தால் முதலில் அழுவது உன் கண்ணீர் தான். உனக்கு நீதான் பாதுகாப்பு தவிர வேறு யாருமே கிடையாது. உன்னை பல விஷயங்களில் காயப்படுத்தியிருக்கிறார்கள். ஆனால் இனி யாரும் உன்னை காயப்படுத்த மாட்டார்கள். அது போதாதா உனக்கு? போனது எல்லாம் போகட்டும். உன் மனதை காயப்படுத்திய அனைத்து உறவுகளுக்கும் நன்றி சொல். ஏன் தெரியுமா? எல்லோரை பற்றியும் புரிந்தது உன் வாழ்க்கை எப்படி அமைத்து கொள்ள வேண்டும் என்றும் உனக்கு புரிய வைத்தார்கள். இல்லை என்றால் அவர்கள் இருக்கிறார்கள் என்று நீ சும்மா இருக்கவே இருந்திருப்பார். நன்றி சொல்லிவிட்டு உன்னுடைய வேலையை நீ தொடர்ந்து செய். உன் வாழ்க்கை அமோகமாக இருக்கும். போன உறவை திரும்பி கூப்பிடாதே. தைரியமாக இரு. துரோகிகள் எப்பொழுதும் திருந்த மாட்டார்கள். திருந்த விட்டார்கள் என்றால் நம்பாதே. துரோகம் செய்தவர்களுக்கு தக்க தண்டனையை நான் அளிப்பேன். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.